தமிழகத்தில் பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட நான்கு டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் தமிழகத்தை விரைவில் முதலிடம் பிடிக்கச் செய்வோம் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஃபென்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தமிழக அரசு நிவாரணத் தொகை அறிவித்துள்ளதற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பாராட்டு தெரிவித்துள்ளார். ஃபென்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தமிழக அரசு நிவாரணத் தொகை அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது. மொத்தம் ஐந்து புள்ளி ஒன்று எட்டு லட்சம் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் நானூற்று தொன்னூற்று ஒன்பது கோடி தமிழக அரசின் சார்பில் ஒதுக்கப்பட்டு விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒட்டுமொத்த விவசாயிகளின் வயிற்றில் பால் வார்க்கும் செய்தி. நிவாரணத் தொகையை காலதாமதம் இல்லாமல் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் விரைவாக செலுத்த வேண்டும். தமிழக அரசுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். பட்ஜெட் தயாரிப்பு பணிகள் குறித்து தொழில்துறை உட்பட முக்கிய சில துறைகளுடன் தமிழக அரசு இன்று ஆலோசனை நடத்தியது. வரும் நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கை மார்ச் பதினான்காம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளது. பட்ஜெட் தயாரிப்பு பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. ஒவ்வொரு அரசு துறையிலும் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள், புதிதாக அறிவிக்க வேண்டிய திட்டங்கள் தொடர்பாக மூன்று நாட்கள் ஆலோசனைக் கூட்டம் நேற்று முன்தினம் துவங்கியது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் அருகே பட்டாசு ஆலையில் வெடி விபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு நான்கு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க stalin அறிவித்துள்ளார். அத்துடன் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவருக்கு ஒரு லட்சம் ரூபாயும் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கிடவும் உத்தரவிட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். அதிமுக தேர்தல் பொறுப்பாளர் பட்டியலில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பெயர் இடம்பெறாதது ஏன் என்று எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் பதிலளித்துள்ளார். அதிமுகவில் எண்பத்தி இரண்டு மாவட்ட செயலாளர்கள் உள்ளனர். இதில் யாரும் பொறுப்பாளர் பட்டியலில் இடம்பெறவில்லை என்று ஆர் பி உதயகுமார் கூறியுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த வருண்குமாருக்கும் இடையே கருத்து மோதல் இருந்து வருகிறது. சமீபத்தில் வருண்குமார் டிஐஜியாக பதவி உயர்வு பெற்று திருச்சி சரக டிஐஜியாக உள்ளார். இந்த சூழலில் I P S அதிகாரி வருண்குமார் குறித்து அவதூறாக பேசியதாக வருண்குமார் சீமான் மீது திருச்சி ஜுடிசியல் மேஜிஸ்ட்ரேட் நான்காம் எண் நீதிமன்றத்தில் தனி அவதூறு வழக்கு தொடர்ந்தார்.
இந்த வழக்கு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் நீதிமன்றத்தில் ஆஜராகி வாக்குமூலம் அளித்தார். மேலும் அவரது சாட்சிகள் அளித்த வாக்குமூலமும் பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு வெளியே வந்தபோது செய்தியாளர்கள் டிஐஜி வருண்குமாரிடம் சீமானின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து தங்களை பற்றி சமூக வலைதளங்களில் வதந்தி பரப்பி வருகிறார்களே, அதற்கு தனியாக வழக்கு தொடர்வீர்களா என கேட்டனர். அதற்கு டிஐஜி வருண்குமார், எனது வக்கீல் வழக்கு தொடர்பான எல்லா விவரங்களையும் கூறிவிட்டார். இந்த மைக் புலிகேசிக்கு எல்லாம் ரியாக்ட் செய்ய நான் விரும்பவில்லை என்று சிரித்துக்கொண்டே கூறிவிட்டு சென்றார். பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கான நிதி முழுவதும் மத்திய அரசு வழங்குவதாகவும் மாநில அரசு எந்த நிதியும் வழங்கவில்லை என்றும் தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியிருந்தார். இதற்கு தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக கணக்கான தகவல் சரிபார்ப்பகம் வெளியிட்டுள்ள பதிவில், பி எம் ஸ்ரீ நிதி முழுவதும் மத்திய அரசு வழங்குவது இல்லை. அறுபதுக்கு நாற்பது என்ற அடிப்படையில் அறுபது சதவீதம் மத்திய அரசும் நாற்பது சதவீதம் மாநில அரசும் பங்கிட்டுக் கொள்கின்றன. திட்டத்தின் மொத்த தொகை இருபத்தி ஏழாயிரத்து முன்னூற்று அறுபது கோடி, மத்திய அரசின் பங்கு பதினெட்டாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு கோடி. இந்த திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் மொத்தம் பதினான்காயிரத்து ஐநூறு பள்ளிகள் தேர்ந்தெடுக்கப்படும். இதில் மத்திய அரசால் நடத்தப்படும் கேந்திரிய வித்யாலயா மற்றும் நவோதயா பள்ளிகளும் அடங்கும். இந்த திட்டத்திற்கான மத்திய அரசின் அறுபது சதவீத பங்கும் ஐந்து வருடங்களுக்கு மட்டுமே வழங்கப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வரை மட்டுமே நிதி உதவி வழங்கப்படும். அதன் பின்னர் அந்த பள்ளிகளுக்கான முழு செலவுகள் அனைத்தையும் அந்தந்த மாநிலங்களே பார்த்து கொள்ள வேண்டும். பி எம் ஸ்ரீ பள்ளிகளுக்கு முழு நிதியும் மத்திய அரசு வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பதினாறாயிரம் பள்ளிகள் தேர்ந்தெடுக்கப்படும் என்று annamalai சொன்னது தவறான தகவல் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வசிக்கும் பிற மாநிலத்தவர்கள் தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி கூறியுள்ளார். தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை பணிகளை மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தொடங்க வேண்டும் என்று அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் தொடக்க கல்வி இயக்குநர் அறிவுறுத்தியுள்ளார். தெலுங்கானாவைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயது நபர் ஐந்து வயது சிறுவனாக இருக்கும்போது விழுங்கிய பேனா மூடி இருபத்தி ஓரு ஆண்டுகளாக அவரது நுரையீரலில் சிக்கியிருந்தது. அதை கண்டுபிடித்து மருத்துவர்கள் தற்போது அகற்றியுள்ளனர். பாகிஸ்தானில் பேருந்து மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். தூய்மையான எரிசக்தி தொழில்துறையை பயன்படுத்தி இந்தியா வேகமாக வளர்ச்சியடைய வாய்ப்புள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் மலேசிய தமிழர் பன்னீர்செல்வம் பரந்தாமனுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை கடைசி நேரத்தில் நிறுத்தி வைத்து சிங்கப்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.